எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு pongal recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். உங்கள் வீட்டில் pongal யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் pongal செய்கிறதுண்டா? இது எல்லாமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரருக்கு பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஸோ ரீசெண்டாக நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் போகும்போது tiffin சாப்பிட்றதுக்கு இந்த malli pongal ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணார். ஸோ அந்த அது சாப்பிட்டு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி நான் வந்து இன்றைக்கி அந்த ரெசிபியை நான் உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போது ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் அரை கப் அளவுக்கு பச்சரிசி, இதோட அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது one is to one measurement. நல்லா சுத்தமாக ரெண்டு மூணு வாட்டி கழுவிக்கலாம். ஸோ இந்த pongal recipe வந்து ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம கொத்தமல்லி பேஸ்ட் அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து ஒரு போல் அளவுக்கு ஃப்ரெஷ் கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். இது காம்போடே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் அரிசி பருப்பு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்து எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகா சேர்க்குறேன். ஸோ உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். கொத்தமல்லி பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம pongal செஞ்சிடலாம். ப்ரெஷர் குக்கரில் கழுவி வச்ச அரிசியும் பருப்பும் சேர்த்துடலாம். இப்போ நான் இதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். அரை கப் அரிசி அரை கப் பருப்புக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்க்கணும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ அரைச்சி வச்ச கொத்தமல்லி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல மணத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் நான் ஜஸ்ட்டு கொஞ்சமாக இப்போவே நெய் சேர்க்குறேன். தாளிக்கும் போது நம்ம அடுத்து நிறைய நெய் சேர்த்துக்கலாம். வேக வைக்கும் போது இதெல்லாம் நம்ம சேர்த்தோன்னா நம்மளுக்கு pongal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து எப்பவும் செய்கிற வெண்பொங்கல் இல்லாமல் pongal உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் நீங்கள் செய்யலாம். குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இப்போ நான் ஜஸ்ட்டு இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு குழைவாக வேணும்னா ஒரு கப்பு சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வந்துடும்.
malli pongal இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக வெந்திருக்கு. அடுத்து நம்ம இப்போ தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பேனில் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ளேம் லோவில் வச்சு நெய்யை ஊற்றிக்கோங்க. முதல்ல நான் வந்து நறுக்கின முந்திரி பருப்பை சேர்க்குறேன். இது கிட்டத்தட்ட ஒரு கால் கப் விட ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை வறுத்துக்கலாம். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஸோ நான் அப்போ தான் நம்மளுக்கு அந்த தாளிப்பில் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நல்லா இறங்கும். பாருங்கள், முந்திரி நல்லா பொன்னிறமாக மாறிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடியாக நறுக்குன இஞ்சியை போட்டுக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தாளிப்பை நம்ம பொங்கலில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்கள், நம்மளோட malli pongal எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. செஞ்ச உடனே இந்த மாதிரி சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே எனக்கு அப்படியே வாயெல்லாம் ஊறுது. malli pongal அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தட்டில் வச்சு ரெடியாக இருக்கேன் சாப்பிட. ஸோ யூஸ்வலாக எனக்கு பொங்கல்னா அதில் நிறைய வறுத்த முந்திரி பருப்பு, நெய்யெல்லாம் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி? எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து இதை என்ஜாய் பண்ண போகிறேன். ம் வேறு லெவலில் இருக்குங்க. சாதா பொங்கல் அது ஒரு டேஸ்ட்டு, பட் malli pongal சான்ஸே இல்லை. ஸோ ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த malli pongal வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.